Hello everyone, welcome to our channel. Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகள் பகுதியிலிருந்து உ வே சாமிநாத ஐயர் சார்ந்த கேள்விகள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? உ வே சாமிநாத ஐயர். அடுத்து தமிழ் தாத்தா என அழைக்கப்பெறுபவர் வள்ளுவர், உவேசா, வள்ளலார், மறைமலை அடிகள். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பெறுபவர் உ வே சாமிநாத ஐயர். அடுத்ததும் அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகியிருக்கு. தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சாமிநாத ஐயர். அடுத்து முக்கியமான கொஸ்டின், புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர். புறநானூற்றை வந்து முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் வந்து உ வே சாமிநாத ஐயர். அடுத்து உவேசா தன் சரிதம் என்னும் வரலாற்று நூலை எந்த இதழில் தொடராக எழுதினார்? உவேசா வந்து தன்னோட வாழ்க்கை வரலாறை வந்து ஆனந்த விகடன் இதழில் வந்து என் சரிதம் என்னும் தலைப்பில் எழுதினார். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு. நடுவண் அரசு வந்து உ வே சாமிநாத ஐயரோட தமிழ் தொண்டினை பாராட்டி ரெண்டாயிரத்தி ஆறில் அஞ்சல் தலையை வெளியிட்டது. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்து நிறைய தடவை ரிப்பீட்டான கொஸ்டின், பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர். பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய ரெண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு வெளி வெளியிட்டவர் வந்து உ வே சாமிநாத ஐயர். நிறைய தடவை கேட்ட கொஸ்டின். அடுத்து தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர். தமிழ் விடு தூது சிற்றிலக்கியத்தை வந்து உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பதிப்பித்தார். அடுத்த கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்தோம். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உவேசா. அடுத்து முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்தியாபியாசம் செய்யும் போது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். உவேசா. மேற்கண்ட வரியில் வித்தியாபியாசம் என்பது கல்வி தொடக்கம், எழுத்து பயிற்சி, கல்வி பயிற்சி, மனைப்பயிற்சி. வித்தியாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. அடுத்த கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடு.
உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். சரியான விடை. அடுத்தது குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். அதுவும் சரி. உவேசா மூன்றாம் தமிழ் சங்கத்தின் தலைவர். அது தவறு. அடுத்து தமிழ் அறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பதன் சுருக்கமே உவேசா. அடுத்து உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஜியு போப், சூலியன் வின்சோன். அடுத்து சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் உவேசா. உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டியவர் சூலியன் வின்சோன். பொருந்தாததை எழுதுக. உவேசா பதிப்பித்த நூல்கள். பிள்ளை தமிழ் வந்து உவேசா பதிப்பித்த நூல் இல்லை. அடுத்து முக்கியமான கொஸ்டின், உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்த கொஸ்டின், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் உவே சாமிநாத ஐயர். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் ஆனந்த விகடன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் இதுவரை கேட்கப்பட்ட பகுதியிலிருந்து வேறு டாபிக் பார்க்கலாம்.